புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொன் அமராவதி அருகே உள்ள தேனிமலை. இந்த மலையின் உச்சியில் தேனீக்கள் பெரிய பெரிய கூடுகளை கட்டுகின்றன. அதனால் இதற்கு தேனிமலை என்று பெயர் ஏற்பட்டு அதுவே தற்போது தேனிமலை என்றாகியுள்ளது. முருகனருளால் முக்தி அடையப் போகும் ஜீவன்களே இங்கு தேனீக்களாக பிறப்பெடுப்பதாகவும் இந்த பகுதியில் நம்பிக்கை நிலவுகிறது. மலையின் அடிவாரத்தில் இருந்து உச்சியில் அமைந்துள்ள திருக்கோவிலுக்கு செல்ல இருநூற்று ஐம்பது படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மலை உச்சியில் கிழக்கு பார்த்து திருக்கோவில் அமைந்துள்ளது. அர்த்த மண்டபத்தில் விநாயகர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, நந்தி பகவான் மற்றும் நாகர் ஆகியோர் காட்சி தருகின்றனர். கருவறைக்குள் தோகை மயிலின் மீது ஒய்யாரமாக அமர்ந்த கோலத்தில் பன்னிரு திருக்கரங்களுடன் ஆறுமுக பெருமான் அருள் பாலிக்கிறார். அருகே இருபுறத்திலும் வள்ளியும் தெய்வானையும் நின்ற திருக்கோலத்தில் எழுந்தருளி உள்ளனர். இங்கே சக்திவேலை தாங்கியபடி வீற்றிருக்கும் மூலவருக்கு சுப்பிரமணிய சுவாமி என்பது திருப்பெயர்.